நமது அம்மன்பட்டி கிராமத்தில் முதல் கரை மாடாக சாத்தன தேவர் வகையாரா மாட உள்ள கொண்டு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். இரண்டாவது கரைகாரர் அம்பலம் வகையாரா மாடு உள்ள வரும்படி உங்களை கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அம்மன்பட்டி வடமஞ்சு விரட்டுக்கு மூன்றாவது கரையாக குடித்தனர் வகையாரா மாடு உள்ள கொண்டு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். வானா மூலக்கரைப்பட்டியிலிருந்து நமது கிராமத்திற்கு சாமி கும்பிட அழைக்க வந்திருக்கார்கள். எல்லோரும் போய் ஒழுக்கமாக போய் சாமி கும்பிட்டு வரும்படி உங்களை கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். நான்காவது கரையாக சந்தன தேவர் வகையாரா மாடு உள்ள கொண்டு வரும்படி உங்களை கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். ஐந்தாவது கரையாக கிருஷ்ண தேவர் வகையாரா மாட்டுக்கு கிராமத்தில் இருந்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஆறாவது கரையாக வால் கருப்பண தேவர் வகையாரா மாட்டுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஏழாவது கரையாக மீனாட்சி தேவர் வகையாரா மாட்டுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.